செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற சீனிவாசன் பஞ்சாங்கம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் வரக்கூடிய குரு பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி மே பதினான்கு பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை அன்று இரவு பத்து மணி முப்பத்தாறு நிமிடத்திற்கு குரு பகவான் ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்திருக்கிறார். அதன்படி அதே குரு பகவான் அதிச்சாரமாக ஐப்பசி ஒன்றாம் தேதி, அதாவது அக்டோபர் பதினெட்டு பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை இரவு ஏழு மணி நாற்பத்தேழு நிமிடத்திற்கு குருபகவான் அதிச்சாரமாக தன் உச்ச வீடான கடகராசிக்கு செல்கிறார். அதன்படி மீண்டும் வக்கரகதி அடைந்து தன் ஏற்கனவே இருந்த இடத்திற்கே திரும்பி வருகிறார். அதாவது கார்த்திகை பத்தொன்பதாம் தேதி டிசம்பர் ஐந்து ஐந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி இருபத்தைந்து நிமிடத்திற்கு மீண்டும் மிதுன ராசியிலேயே குரு பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். அடுத்த குரு பெயர்ச்சி என்பது ஜூன் ஒன்று, அதாவது அடுத்த வருஷம் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இரவு ஒரு மணி ஐம்பத்தா ஐம்பது நிமிடத்திற்கு குரு பகவான் மிதுன ராசிக்கு கடகராசிக்கு செல்கிறார். அடுத்த குரு பெயர்ச்சி அடுத்த வருடம் ஜூன் ஒன்றாம் தேதி நிகழ இருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சியின் பலன்களை இனி ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்ப்போம். மிருகசீர்ஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்த மிதுன ராசி என்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது உங்கள் ராசிக்கு வருகிறார். உங்கள் ராசிக்கு குரு பகவான் வருவது மிக மிக சிறப்பு. என்றால் விரயத்தில் இருக்கிறதை விட உங்கள் ராசிக்கு வருவது பொதுவாக குரு ஒரு சுபகிரகம். சுபகிரகம் உங்கள் ராசியில் வருவது பெரிய தோஷங்களை ஏற்படுத்தாது, நிச்சயமாக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு உங்கள் ராசியிலே குருபகவான் வருவதனால் இதுவரை தம்பதிகளுக்குள் உங்கள் கணவன் மனைவிக்குள் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகளெல்லாம் தீரும், நன்மைகளை பெறுவீர்கள். தொழில்துறை உங்களை தேடி வரும், தொழில் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். திருமணமாகாதவர்களுக்கு அக்டோபர் மாதத்திற்கு பிறகு குரு அதிசாரமாக சென்ற பிறகு திருமண வாய்ப்புகள் இருக்கிறது. அப்பொழுது தெய்வ பலம் நன்றாக கூடுகிறது. அதாவது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு தெய்வ பலம் மிக அதிகமாக கூடுகிறது. என்றால் வக்ரகதியிலே அதிசாரமாக குருபகவான் செல்லும் போது எதிர்பாராத விதமாக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அக்டோபர் மாதத்திற்கு பிறகு அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு கண்டிப்பாக திருமணம் கைகூடும், நன்மைகளை பெறுவீர்கள். தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள், நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள், நல்ல காரியங்களுக்கு தலைமையை தாங்குவீர்கள், அதில் பெயரையும் புகழையும் பெறுவீர்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். என்றால் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை குருபகவான் பார்வையிடுகிறார், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். விரைவில் பூர்வ புண்ணிய சொத்துக்களும் கிடைத்து சந்தோஷத்தை அடைவீர்கள்.
தொழில் முயற்சிகள் புதிதாக செய்யலாம். உங்களை தேடி புதிய தொழில் வாய்ப்புகள் வரும். அதை நீங்கள் தவறவிடக்கூடாது. அந்த தொழில் வாய்ப்புகளிலே வந்த தொழில் வாய்ப்புகளை ஸ்திரமாக அதை பெற்றுக்கொண்டு நிச்சயமாக அதில் முன்னேறுவதற்கான வழிகளை நீங்களாக ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக தொழில் விருத்தி இருக்கிறது, சந்தோஷம் இருக்கிறது. மேலும் தொழில் ஸ்தானத்தில் தற்சமயம் சனி பகவான் இருந்தாலும் குருபகவான் உங்கள் ராசியிலே இருப்பதனால் தொழில்துறையிலே புதிய முயற்சிகளை செய்யலாம். எந்த முயற்சிகள் செய்தாலும் ஆரம்பத்தில் தடை ஏற்படுமோ என்ற அச்சம் இருக்கும். ஆரம்பத்தில் தடை ஏற்பட்டாலும் இரண்டாவது மூன்றாவது முயற்சியிலே நிச்சயமாக வெற்றியை பெறுவீர்கள். ஆகவே தொழில் முனைவோருக்கு நல்ல தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு காரணமாக வேறு இடங்களுக்கு மாற்றலாகி செல்வார்கள். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். உத்தியோகஸ்தர்கள் வேறு வேலை கிடைக்கும் வரை இருக்கும் வேலையை விடக்கூடாது. இருக்கும் வரை வேலையை விட்டுவிட்டு வேறு வேலைக்கு தேடினால் இரண்டு மாதங்கள் வேலையில்லா திண்டாட்டம் ஏற்படும். ஆகவே அவர்கள் இன்னொரு வேலையை உடனடியாக தேடிக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு இருக்கின்ற வேலையை விட வேண்டும். எப்படியும் உத்தியோகஸ்தர்களுக்கு தொழில் முன்னேற்றம் இருக்கிறது, மாற்றம் இருக்கிறது, அதிலே உயர்வும் இருக்கிறது. மாணவர்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். ஆனால் அதற்காக அவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். மற்ற மாணவர்களுடன் கூட்டு சேர்ந்து படிப்பதை விட தனியாக படித்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். இல்லாவிட்டால் மாணவர்கள் சக மாணவர்கள் குழப்பத்தை ஏற்படுத்துவார்கள். ஆகவே தனியாக உட்கார்ந்து படித்து நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். விவசாயிகளுக்கு ஓரளவு நல்ல மகசூல் கிடைக்கும். முக்கியமாக கரும்பு விவசாயிகள், மஞ்சள் விவசாயிகள் நல்ல லாபத்தை அடைவார்கள். அரிசி விவசாயிகள் கூட நல்ல லாபத்தை அடைவார்கள். அரசியல்வாதிகளுக்கு மனக்குழப்பங்கள் ஏற்படும். இந்த அணியில் இருப்பதா அந்த அணியில் இருப்பதா என்று மனக்குழப்பங்கள் ஏற்படும். ஆனால் குழப்பம் அடைய வேண்டாம். நீங்கள் இருக்கின்ற அணியிலேயே இருங்கள். நிச்சயமாக உயர்வு உங்களுக்கு காத்திருக்கிறது. கலைஞர்களுக்கு ஓரளவு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மிகவும் கஷ்டப்பட்டு தன்னுடைய செயல் திறமையை வெளிப்படுத்துவார்கள். அதன் மூலமாக பெயரையும் புகழையும் பெறுவார்கள். பெண்களுக்கு நல்ல ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். என்றால் உங்கள் கணவன்மார்கள் ஸ்தானமான ஏழாம் இடத்திற்கு குருடைய பார்வை இருக்கிறது. ஆகவே கணவன்மார்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் குழந்தைகளுக்கும் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் கணவன்மார்களுக்கு ஏற்கனவே நோய் நொடிகள் இருந்தால் அந்த நோய் நொடிகள் எல்லாம் தீரும். குழந்தைகளுடைய நோய் நொடிகளும் தீரும். அவர்களும் நல்ல ஆரோக்கியத்தை பெறுவார்கள். மேலும் பெண்களுக்கு நினைத்ததெல்லாம் சாதிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கிறது. வீடு மனை வாங்க விரும்புபவர்களுக்கு கடன் வாங்கி வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். அப்படி கடன் வாங்கினாலும் விரைவில் கடன் அடைந்துவிடும். ஆக கவலைப்படுவதற்கு ஒன்றும் கிடையாது. இந்த குரு பகவான் மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்வையினால் பூர்வ புண்ணிய சொத்துக்களை பற்றி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள் பேசி தீர்த்து கொள்ளலாம். அதன் மூலமாக பூர்வ புண்ணிய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். தேவஸ்தானங்களுக்கு யாத்திரைகளை செய்து நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை அந்த குருவான் பார்வையிடுவதனால் உங்கள் மனைவிக்கோ, ஆணாக இருந்தால் மனைவிக்கோ, பெண்ணாக இருந்தால் கணவருக்கோ ஏதாவது நோய்கள் இருந்தால் அதற்குரிய மருத்துவம் கிடைத்து அவர்கள் நல்ல ஆரோக்கியத்தை அடைவார்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை இந்த குருவான் பார்வையிடுகிறார். ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுவதன் மூலமாக நல்ல பாக்கியத்தை அடைவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் தானாகவே வந்து கிடைக்கும். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். தந்தையின் ஆரோக்கியத்தின் குறைபாடுகள் நீங்கும், நல்ல ஆரோக்கியத்தை தந்தை அடைவார். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த குரு பெயர்ச்சியின் காரணமாக மிருகசீர்ஷம் மூன்று நான்கு பாதங்களில் பிறந்த மிதுன ராசி அன்பர்கள் பரிகாரமாக ஒரு முறை திங்களூர் சென்று, அதாவது தஞ்சாவூருக்கு அருகில் திங்களூர் சென்று சந்திரசூடேஸ்வரரை தரிசனம் செய்துவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. அல்லது உங்கள் ஊருக்கு அருகிலேயே இருக்கின்ற சிவன் கோயிலுக்கு சென்று ஒரு முறை சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்துவிட்டு வரலாம். அது உங்களுடைய நட்சத்திரத்திலேயே, மிருகசம் நட்சத்திரத்திலேயே செய்வது மிகவும் சிறப்பானது. திருவாதிரை நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் ஒரு முறை திருவண்ணாமலைக்கு சென்றுவிட்டு வரலாம். திருவண்ணாமலை சென்று அங்கே இருக்கின்ற அக்னீஸ்வரரை வணங்கிவிட்டு வரலாம். அல்லது சிதம்பரம் சென்று அங்கே நடராஜ பெருமானை தரிசனம் செய்துவிட்டு வரலாம். அடுத்து வைஷ்ணவர்கள் ஸ்ரீபெரும்புதூர் சென்று ராமானுஜரை வணங்கிவிட்டு வரலாம். அதன் மூலமாக திருவாதிரை பிறந்தவர்கள் இந்த அடுத்த குரு பெயர்ச்சி வரையும் நன்மைகளை பெறுவார்கள். அடுத்து புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை பிறந்தவர்களுக்கு புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான தெய்வம் என்றால் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி ராமர். அவர் ஒரு முறை, அதாவது புனர்பூசம் நட்சத்திர பிறந்தவர்கள் ஒரு முறை திருவள்ளூர் சென்று வீரராகவ பெருமாளை வணங்கிவிட்டு வர வேண்டும். அவர் வைத்தியம் வீரராகவ பெருமாள் என்ற பெயரை பெற்றவர். உங்கள் ஆரோக்கியத்தின் இந்த குறைபாடுகள் நீங்கி நன்மைகளை பெறுவீர்கள். ஆகவே புனர்பூசத்தில் பிறந்தவர்கள் அவசியம் திருவள்ளூர் சென்று வீரராகவ பெருமாளை வணங்கிவிட்டு வர வேண்டும். அது உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை செய்ய வேண்டும். அடுத்து நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே பிரதி வியாழக்கிழமை என்று குரு பகவானுக்கு நெய் தீபம் குறைந்தபட்சம் இரண்டு அல்லது மூன்று நெய் தீபம் வைத்துவிட்டு வர வேண்டும். பிரதி வியாழக்கிழமை பதினாறு வாரங்கள் அவ்வாறு செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் நிச்சயமாக அடுத்த guru peyarchi வரை எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லா நன்மைகளையும் பெற்று சந்தோஷத்தை அடைந்து புகழை பெறுவீர்கள் என்பது உறுதி. இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக மிதுனராசி பிறந்தவர்கள் எழுபது சதவீத நன்மைகளை தெய்வ அருளால் பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி.